இதுக்குதா சண்டை நடக்கிற வீட்டுல தூங்காதாச்சு அப்படியா பையா? கண்ணத்துல கையறா. என்ன என்ன எங்க அம்மா செத்தா புட்டங்க.
டேய் டேய், யாரா
ஆ பாயுடி பாய் முண்டா.
என்னடி ஆச்சு?
ஓ ஏன் சாமியா, ஓ ஏன் தோரியா, ஏன் ராஜா, ஏன்
ஆ ஏன் தோறையா ஏன் தோறைய?
என் பேரு மணிமாறன், நீ தோற கிடையாது.
ராஜா.
அதுதான் படிக்கிறேன் அங்க போய் தனியா அந்த பக்கம் போய்.
டேய் இங்க வாரிங்க பாபா, அப்படி ஓச்சா என்னடா அவர் தொடம்பு, என்னடா அவர் தொடம்பு?
ஐயோ கதவு மூடுறி கதவு மூடுறி.
மணிமாறன் நீ மாமன் நீ.
ஆ மாமா இதுல இருக்கிறான் மாமா.
என் மாமா என் மாமா ஐயோடி தேவடியாலே
சோகம் வந்தா கதவு தந்துக்கிட்டு கதவு மூடுறி.
ஏன் போடா, நான் பாய எடுத்துக்கினேன். ஓ ஏன் சாமியோ,
எம்மா நீ பாய எடுத்துக்கினி.
நான் பக்கத்து தெருவு போனாலும்.
டேய் டேய்,
மொத்த பேரு கும்பலா கும்பலா வந்து படுக்கிறாங்களாடி.
ஏண்டா அரமனை என்ன பெருசு இருக்குது? அரமனையில படுத்து தூங்குனீனா உன்னை பாய் எடுத்து ஞாபகம் பக்கத்து வீட்டுக்கு போக சொன்னான்.
ஐயோ அப்படி அப்படி இல்லையா?
பக்கத்து தெரு யான் போக சொன்னான்.
இப்படி பாடா.
மூழ்கிறாளே மூழ்கிறாளே.
பாட்டு தெரியாத முழிக்கிறாளே தேவடியா, பாட்டு தெரியாத முழிக்கிறாளே.
நான் பாய எடுத்துக்கிறேன் சாமி, நான் பக்கத்து தெருவு போனாலும்
டேய், அவனை மட்டும் சொல்றியே.
என்ன தேனி மலை பிள்ளாடி.
என்னை பார்த்து சிரிக்கிறாங்க.
இங்க பாருடி.
ஏய் என் வீட்டுக்கு வந்தது இல்லாம என்னடி ராங்குறப்போ பேருங்கிறவோ?
ஏண்டி ஏன் கணவனை இழுத்து போட்டு வச்சுக்கின்னு
ஆ
ஓ
ஓஹோ,
நீ ஒரு பொம்பளையாடி, பொம்பளையா நீ?
மாமா மா ஓ
அவன் உனக்கு பாடி கார்டா?
பாடி காட்டுரு.
அந்த தேவடியாட்ட ஏமா பேசினுக்கிறான்? நீ போமா. அவன் கிடக்குறாங்க அத்தா. டேய் மாலை அச்சின்னா மூஞ்சி பஞ்சர் ஆயிடும் பாப்பா.
இருடா இருடா,
என்ன எங்க அம்மா சொல்றாங்கன்னு கம்முனுக்குறேன்.
செத்த பொருடா.
இல்லைன்னா உங்க அம்மா என்ன வேற வழி என்ன பண்ணுன்னு தெரியாது.
ரமேஷ்
கூப்பிடு, எவனா கூப்பிடு.
ஏண்டா டாபர்,
நான் தாளாச்சிருந்தேன், எங்க அம்மாவை அச்சது யாரு?
எங்க அடிக்கிறாங்க அம்மால?
நான் தாளாச்சிருந்தமா, எங்க அம்மாவை வச்சது யாரு?
அம்மால அடிக்கிறாங்க 4 பேர் வரியா?
என்ன விஷயம்?
ஏண்டா போய் தாளத்தை வச்சுட்டு வாடா.
என்னம்மா காலேஜ் போய் சொல்றேன்.
ஆ அவன் என் டாபர்.
ஏன் நான் தொட்டிக்கால
ஓ கௌரியா
இப்ப தெரிஞ்சுக்கல, இப்ப தெரிஞ்சுக்கல.
உங்க வந்துட்டாடியா?
ஏய் அமைதியா இருங்கடா, உங்க வீட்டுக்கு நல்லா கத்த முடியாது.
அமைதியாரு.
ஐயா குழந்தைங்க கத்துறாங்க, உனக்கு
யார் மாவா?
சக்காலத்து மக்கள் என்ன பிடிக்கிறதுங்க?
என்ன?
ஏ யாரவா?
ஆ அடுத்த
போதும் போதும் ராஜா, அமைதியா ராஜா, கொஞ்ச நேரம் அமைதியா நானும் அவளான்னு பாக்குறேன், அமைதியா இருங்க.
வருஷம்லாம் கல்யாணம் பண்ணிடுவேன் நீ.
நான் பாத்துக்கிறேன்.
உனக்கு பல்லு வந்து நீட் நீட்டாக்குது, அவனுக்கு பட்ட பட்டியாக்குது.
ஏய் யாருவா?
என்னடி
ஏய் ஏய் யாரு நீ?
ஏ யாரவா?
யாரு நீ?
ஏ யாரவா?
இங்க நடி வேலை என் கூட்ட, என் கூட்டு என்ன வேலை?
ஐயோ யாரு?
ஆ யாரு உங்க கணவரே?
ஏய் என் கணவர் அனுப்பி வைங்க, அனுப்பி வைங்க.
யாரு யாரு?
மணி மாறன்.
மணிமாறன். நாங்க போன் பண்ணி கூப்பிட்டோமா?
அதானே
நாங்க போன் பண்ணி கூப்பிட்டோம் மாறானே.
நான் கூட்டான வந்தா உங்க வீட்டு அடுப்பு போட தெரியுமா?
ஏய்
மூணு வாரம் பண்ண வேலைதான்.
உங்க வீட்டு வாசல் மேய்ச்சிருப்பேன்.
ஏய் ஏத்தா மலவ.
என் சகாலத்து இப்ப பேசுறியா? இப்ப பேசுறியா? பேசுறியா?
ஏய் என்னடி ஓவரா பேசுற?
ஏய் யாட்டு கை வந்து சொல்றியே? உங்க வீட்டுக்காரன் நாங்க போன் பண்ணி கூப்பிட்டோமா?
என் கணவர் தெரியாத வந்துட்டான், தெரியாத வந்துட்டான்.
என்னது தெரியாத வந்துட்டா.
ஆமா.
தெரியாத போ சொல்லு.
ஒரு பொண்ணா ஒரு பொண்ணா பிறந்தவன் வீட்டுக்கு வந்தா கூட வேணாங்க, இந்த
நீங்க
கொஞ்சம் டேய், எந்த மச்சான் எந்திரா.
வீட்டுக்கு வேணாங்க, நீ வேற எங்கன்னா போங்கன்னு அனுப்பிச்சு விடணும்.
ஏண்டா
அதை விட்டு விட்டு தேடி அவளை பாத்துக்கிறாடா, அவளுக்கு சாப்பிடு சாப்பிடு.
ஏ இருடா, என்னானே தலைகால் தெரியாத பேசி கிடக்குற நீ.
என்ன
ஒரு மகாலட்சுமி வீட்டுக்கு வர்றான்னா வாசி விடாரு நீ போன்னு சொல்லுவாங்களா?
மகாலட்சுமி வரலாம்டா.
ஆ
அவங்க ஆம்பியா வரலாமா?
யாரு அவங்க அம்மாவை போன் பண்ணி கூப்பிட்டா தான்டா நான் கேட்கறேன்.
அவங்க ஆம்பியா வரலாமா? உன் ஆம்பியா வந்தாலும் தப்பு.
வீட்டு சாப்பாடு சரியில்லை ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடத்தான் செய்வான்.
டேய் ஹோட்டலே சாப்பிட்டோம்னா அப்புறம் வயிறு எரிஞ்சு.
செத்துருடா செத்துருவா.
அத அவன் தெரிஞ்சுக்கணும், சாப்பிட்றவன் தெரிஞ்சுக்கணும்.
ஏய், ஒரு நேரம் சாப்பிட்டாலும் வாய்க்கு ருசியா சாப்பிடணும் அவங்க நினைக்கிறாங்க.
ஆ ஆமா,
ஐயே, ஏடி எப்படி என்கிட்ட இல்லாத உங்ககிட்ட நடக்குது?
ஆக்கி போற நாங்க தரோம்.
என்னத்த பார்த்தா தெரியாது, என்னத்த பார்த்தா தெரியாது.
என்னவோ இந்த பள்ளத்தை பார்த்துட்டு இருக்கிறான், பல்ல பார்த்தா மயங்கிட்டு இருக்கிறான்.
ஏய், உங்ககிட்ட சரியில்லை தனி என்கிட்ட வந்துக்கிறான்.
ஆமா,
இவன் எங்க கிடந்த பொண்ணு, எந்த கிடந்த பொண்ணு,
ஏய் இங்க பாரு.
நம்ம வீட்டுக்கு வந்து நம்மள பேசிக்கிறா.
பட்ட 16 மணிய சக்காலத்தி.
ஏடி மாப்பிள கொம்மா.
அடியா மாப்பிள்ள.
ஏய் 5 வயசு அண்ணன் தம்பி, 10 வயசான பங்காளி, அக்கால இருந்தாலும் சக்கரத்தின் பெரியவங்க சொல்லுவாங்க.
ஏய் விடாத.
அது மாதிரி என் சக்கரத்தை ஏன் கலர் எடுத்து வச்சுரு, என்ன பார்த்து சக்கரத்தை சொல்ற?
ஏய்
ஆமாடி.
ஏய் யாரவா?
யாரு யாரு?
என்ன ஏன்
எங்க அம்மா வரா.
தளபதி எடுத்துட்டா சேத்துப்பட்டி சின்னியா
யாருங்க உங்களுக்கு தெரியுமா?
இருங்கடா டேய்.
ஏய்
இந்த என் சக்காலத்துது கைவாத கிண்ணியா
ஆ கைவாதுக்கு நீ சபினா போட்டு கை விடுவாளா?
நீ ஏன் போட.
வாடிய வந்து கையை விட்டு போவேன்.
ஆ
ஐயோ வாய் பத்தியா?
ஐயோ, பாயடிச்ச பங்களாவா 10 பேர் போயிட்டாங்களா
பங்களாவா?
10 பேர் 1000 பேர் தக்கிட்டு அவனை போய் பங்களாவாடியா?
சக்காலத்துக்கிட்ட.
10 பேர்.
ஏய் இங்க பாருடி, இங்க பாருடா. இவ யாரு? இவங்க தெரிஞ்சிருந்தா
ஏமா
சொல்லுடி.
தஞ்சாவூர் கேட்டா இந்த என் சக்காலத்துது சாவில்லாத பூட்டம்.
அடி சத்த. ஏய்
நாலு டாட்டாயை சேர்த்தாந்து விட்டு போ. சாவி இல்லாத பூட்டு.
ரோட்டல நிக்குதா ராட்டனா, ரோட்டல நிக்குதா ராட்டனா. அறியாத பசங்க 4 பேர் காலை விட்டு ஆட்டணும்.
ஆட்டிட்டு போடுவோம், ஏமாட்டா ஆட்டிட்டு போட்டு எல்லாரும் கவிச்சுச்சா வீதியில,
ஐயோ
ஆ ஐயா
எல்லாரும் கவிச்சுச்சா வீதியில கரை வந்து பூத்துக்கிச்சா பாப்போம்.
ஏரியில கச்சலா, ஏரியில கச்சலா, உங்க அம்மா கூ
ஏய்
ஏய்,
குடும்பத்துல கொச்சலாம்.
பத்து முன்னாடி நாத்துனா பால்காரக்க போனாளா?
போனா
ஒரே ஒரு காமாதி ஓங்கி ஓங்கி கிடந்தாளா என் சக்காலத்து.
வித்தார்களி வேற உனக்கு போய் கட்டாயம் பண்ணி போஸ்ட் வர போச்சுச்சேன்.
கரண்ட் கம்பத்துல காக்கா கருச்சா
உங்க அம்மாவுக்கு பாவாடை பாருங்க. ஏய் லைன்ல வந்துச்சுமா, ஜஸ்ட் மிஸ் ஆகி போச்சு.
ஏய்
மாப்பிளையா போறியா?
ஏய் இவ யாரு? தத்தி தாப்பாளா இந்த தேவடியா தரையில போட்டு தேவடியா.
ஆமா இவன் தான் நான் கேட்பேன்.
தோத்த.
உங்க அம்மா திருப்பாளா சூத்து.
ஏய் ஏய் ஏ காரி முஞ்ச கழுத்துல
ஓ my God.
யாரு கத்துற
நீ தாண்டி
வாடா வாடா வாடா.
சொல்லுவாங்கடி.
காரி முஞ்ச கந்துல அந்த கவர்மெண்ட் சந்திர உன்னை போட்டு டிங்கு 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 ஏன் மாப்பிள ஏன் மாப்பிள
யாரு என்ன பார்த்தா? ஏய் சீத்தின்றாங்களா இந்த தெருவுல?
ஏ நடிக்கிறா அப்படியே பாபா இருந்தாங்களா அந்த தெருவுல, பருவு போட்டு தாளிக்கிறாங்களா அந்த தெருவுல,
ஆமா ஆமா. சீரகம் போட்டு தாளிக்கிறாங்களா பக்கத்து தெருவுல? காரி முகிறாங்களா இந்த தெருவுல? கடு போட்டு தாளிக்கிறாங்களா பக்கத்து தெருவுல?
பையே போன சட்டி கூட்டு வாங்கிறாளா குட்டி.
யார் நானா?
ஏரியில உக்காந்துருக்குமா காடே?
ஆமாண்டி.
உக்காந்துரு மைண்டா காட்டுவானா ஜாட மத்த போடா போடா. சூப்பர் மறுபடியும் பாரு.
என்னவா அவன் கேட்க வச்சான்?
வாரிட்டு வச்சிடறான்.
ஏய் தொடிகால ஒண்ணும் பண்ண முடியாது.
யாரு?
ஆமாண்டா.
ஏய் மாவள குமுறு வாங்கிட்டு பாவ என் வீட்டுக்கு வந்து பாக்குறியா?
ஏய் யாரு பார்க்கலாம்டா. ஆமா,
மொத்த மானம் மின்னுது.
ஏய்
லைசன்ஸ் உனக்கு லைசன்ஸோட வாயிரண்டா.
இச்சி இச்சி. யாரா லைசன்ஸ்?
அடி போடி. ஆமா.
லைசன்ஸ்டா.
ஏய் நீ லைசன்ஸ் தர, நீ ரோட்ல போலாம். மொத்த என்கிட்ட லைசன்ஸ் கிடையாது. எந்த தெருவுல ஒன்னாலும் வாங்குவோம் நாங்க.
ஆமா, பைபாஸ்
ஆமா.
ஏய்
பைபாஸ்.
போலீஸ்கார போட்டு குமுறுவாரு.
யாரா?
யாரு
ஆ
லைசன்ஸ் விட்டாப்பா போப்பான்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுருவாரு.
ஆ
பையா?
இப்போ நீ எந்த தந்தில போனாலும் குமுறுவாரு.
டேய்
எங்களை கும்பிட முடியாது.
தெரிஞ்சுக்கோ.
அம்மா சோசியல் சர்வீஸ் செஞ்சுக்கிறாங்கடா.
எத்தனை பேர் வந்தாலும் அம்மா நான் சமாளிப்பேன்டா,
எனக்கு தெரியுமா இருக்கு தேவடியானு
ஆமா.
நான் சமாளிப்பேன்.
தெரியுமே எனக்கு.
ஏய் என்ன பண்ணுவ?
ஏய் இவன் பாலுக்காரி துணிக்காரி மண்ணா டவுன் பண்ணி
வயிற்றுக்கு என்ன தோன்றான் தெரியலப்பா. ஏறவே முடியல அவன். ஏய் எப்படியா கம்முனுக்குறியாங்கடா?
ஏய் அடிங்க மாமா லோப்பரு.
My God.
உங்க அம்மா காரு கம்பெனி.
டேய்
நீ எழுந்திருமா எழுந்திருமா.
ஐயோ டேய், அட கண்டுபிடிக்கு போன பசங்களா, டேய் தேவடா பசங்களோ.
கணின காலாதே காலு காலுன்னு சொல்லக்கூடாதுமா. யாரு? நாங்க தேவடியா பசங்க தான். வாத்தா தான் சீல் போ.
ஐயோ அம்மா, எங்க இருக்கிறான் பாடுறா காலை,
காலு எங்கெங்க வருது
ஏண்டா
காலை கொண்டாந்து எங்க ஓடுறான் பாடுறா.
ஏந்திரு அஞ்சலி, ஏந்திரு.
டேய் நான் என்ன நினைப்பேன்டா?
நீ ஏந்திரு அஞ்சலி.
டேய் எங்க வீட்டுக்கார கூப்பிடுறா?
என் ஜக்காத்தி எங்க கடந்த பொண்ணு?
ஏய்
ஏம்மா ராஜாஜி, நீ இருந்த இருப்பு என்ன, வாழ்ந்த வாழ்வு என்ன? கிட்ட பொல்லாத குடும்பத்துல வந்து இப்படி சீராயணி எழுதிக்குதா?
ஆ
சண்டை நடக்கிற வீட்டுல தூங்காதா எப்படியா பையா? கண்ணத்துல கையறா. என்ன என்ன எங்க அம்மா செத்தா புட்டங்க.
டேய் டேய் யாரா
பாயுடி பாய் முண்டா.
என்னடி ஆச்சு?
ஓ ஏன் சாமியா, ஓ ஏன் தோழியா,
செல்லம்.
ஏன் தோறைய ஏன் தோறைய?
ஏன் ராஜா, ஏன் ராஜா.
என் பேரு மணிமாறன், நீ தோற கிடையாது.
ஐயோ
அவர் தான் படுக்கிறார், அங்க போய்க்கிறான். தனினா அந்த பக்கம் போய்க்கிறான்.
டேய், இங்க வாரி அப்படி ஓச்சா என்னடா அவர் உடம்பு, என்னடா அவர் உடம்பு?
ஐயோ கதுவு மூறி கதுவு மூறி.
என்னடா மணிமாறன் மாமண்டியே.
ஆ மாமா இதுல இருக்கிறான் மாமா.
என் மாமா என் மாமா நான் ஐயோடி தேவடியாலே.
சோகம் வந்தா கதவு தந்துக்கிட்டு கதவு மூறி.
நான் போடா, நான் பாய எடுத்துக்கினேன். ஓ ஏன் சாமியோ,
எம்மா நீ பாய எடுத்துக்கினு
நான் பக்கத்து தெருவு போனாலும்
டேய் டேய்
மொத்த பேரு கும்பலா கும்பலா வந்து படிக்கிறாங்களாடி.
ஏண்டா அரமனை எந்த பெருசு இருக்குது? அரமனையில படுத்து தூங்குனீன்னா உன்னை பாய் எடுத்து யாவன் பக்கத்து வீட்டுக்கு போக சொன்னான்?
ஐயோ அப்படி அப்படி இல்லையா?
பக்கத்து தெரு யாவன் போக சொன்னான்?
இப்படி பாட
மாட்டிக்கின்னு முழிக்கிறாளே முழிக்கிறாளே.
பாட்டு தெரியாத முழிக்கிறாளே தேவடியா, பாட்டு தெரியாத முழிக்கிறாளே.
நான் பாய எடுத்துக்கிறேன் ஏன் சாமி, நான் பக்கத்து தெருவு போனாலும்
ஏந்திரா அடே சக்கரை ஏந்திரா.
அவன்
என்ன தேஞ்சி போன பிள்ளாடி
என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, என்னை பதம் பார்த்து குத்துறாங்க.
கூட்டு வாங்கடி கூட்டு வாங்கடி உன்ன.
டேய்
ஐயூரா பாருமா ஐயூரா பாரு.
நான் தலைகாணி எடுத்துக்கணும் ஏன் சாமி, நான் தாய் விடு போனாலும்
போனியே அடியே.
என்னை தாழ்த்தி பேசுறாங்க, என்னை தள்ளிக்கின்னு குத்துறாங்க.
கோழி திருநாளா சாவு திருநாளா?
அதுனா சபாபதி இஞ்சி புட்டியாடி மானாவரியா குத்துத்துக்கு.
டயம் யோ என்ன என்ன உனக்கு கொடை வச்சேன்?
சாமியா சரிப்பட்டு வராப்பா, இது சரிப்பட்டு வராது.
ஏடா
நீ இந்த வீட்டுக்கு வர்றதெல்லாம் போற வரலாம் எங்களை வந்து அடிக்கிறான். இது சரிப்பட்டு வராது. உன் வரவே தேவையில்லை. ஏந்திரி ஏந்திரி.
ஐயோ நீ தக்காளி என்ன அடிக்கிறா, என்ன ஒதுக்குறா, ஏன் போறாங்க?
ஐயோ எவ்வளோன்றா சக்காத்தின்றா
ஐயோ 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 காலில் வீடாதே காலில் வீடாதே காலில் வீடு மாரி வச்சாலே வச்சாலே
வேலைக்கு ஆகாது, காலில் விழுந்தாலும் நடக்காது.
என் தெய்வம் என்ன விட்டு போதா? அவன் ஒருபோதும் போக மாட்டான்.
இந்த மாதிரி கேள்வி நாங்க இதுவரை கேள்விப்பட்டது இல்லை சாமியே.
என்ன பார்த்து தேவடா?
சக்காத்தின்றா ரெண்டாம் தரமா வந்து வன்றா, இதெல்லாம் கேட்கறதுக்கான அங்குறா.
ஐயோ அப்படியே கேட்டா
என்னங்க என்ன தேவடா கேட்கற, தாசனு கேட்கற, வேசனு கேட்கற, என்னங்க இதெல்லாம்?
எப்படி எல்லாருக்கும் அனைத்தும் நடந்து சொந்தம்.
அப்படியே.